ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று நம்ம போஸ்ட் பண்ண வீடியோவில் மீன் குழம்பு ரெசிபி ஆட் பண்ணுறேன், போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோங்க இது. மீன் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. சைடில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாமே, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வணக்கி பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சம் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள் எல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்காங்கங்க. இன்னொரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டு பச்சை மிளகா, வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாம் ஸ்லைஸாக கட் பண்ணது அதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி, நம்மளுக்கு அது கோல்டன் ப்ரௌன் வரணும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா வணக்கிடுறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா தக்காளி, பொடிதாக நறுக்கிய தக்காளியை வந்துட்டு அதில் ஆட் பண்ணிக்கிறோம். எந்த ஒரு குழம்புமே நம்ம நல்லா வணக்கும் போது தான் அதனுடைய டேஸ்ட் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். நல்லா கைவிடாமல் வணக்கிட்டே இருக்கார். எங்கள் மாமா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வணக்கிட்டுருக்காரு. அதுக்கு அடுத்தது அது நல்லா வணங்கினதையும் அது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்தி நம்ம வணக்கிட்டுருக்கோம். அந்த பேஸ்ட்டுமே கூட பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வணக்கிடணும். வணக்கின பின்னாடி தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி வந்து புளி தண்ணி, புளியும் கரைச்சி நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, தேவையான அளவுக்கு புளி கரைச்சி வச்சு அந்த தண்ணியை சேர்த்தி நம்ம ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுறோம். இந்த பாத்திரம் ரொம்ப கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அந்த தண்ணியானது பார்த்திங்க அப்படின்னா வீடியோவில் பாதி அளவுக்கு சுண்டி வருங்க. அந்த அளவுக்கு அந்த கொதிச்சு அந்த எண்ணெயானது பிரிஞ்சு வரும்போது தான் மீன் குழம்புக்கான டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குறைஞ்சி வந்திருக்கு தண்ணி நல்லா கொதிச்சு. அதுக்கு அடுத்தது இன்னொரு மாமா நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சுண்டி வந்திருக்கும். இந்த நேரத்தில் நம்ம மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மீன் ஒன் பை ஒன்னாக போட்டு அதை நம்ம திருப்பி விட போகிறதில்ல. திருப்பி விட்டோம் அப்படின்னா கலண்டு வந்துடும் தனியாக. அதனால் அப்படியே வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ எல்லா மீனும் போட்டு அப்படியே அந்த குழம்புல அழுத்தி விடணும். ஸோ அந்த சாரெல்லாம் உள்ளர மீனில் ஏறுறதுக்காக. அவ்வளோதாங்க, சுவையான மீன் குழம்பு ரெடி. ஃபேமிலியாக சேர்ந்து சாப்பிட்டோம். Thank.